Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Atlee வந்து பிங்க் வில்லாக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ அதுல வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, A6 எப்படிப்பட்ட படமா இருக்கும்? இந்த A6ங்கிற படம் தான் Salman khan, Kamalhaasan, அப்படி இல்லைன்னா Salman khan, Rajinikanth, அந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை சொன்னாங்க. அதுல அவர்கிட்ட கேஸ்டிங்கை பத்தி கேட்டாங்க. கேஸ்டிங்கை பத்தி இப்ப நான் சொல்ல முடியாது, நான் வந்து சீக்கிரமா அறிவிப்பு வரும், அப்ப நாங்க சொல்லுவோம், நீங்க எல்லாமே ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. சர்ப்ரைஸ் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்தது இல்லாம இருந்தா தானே சர்ப்ரைஸ். ஒருவேளை கமல் சார் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது நடிச்சாலும் சந்தோஷம்தான், நடிக்கலைனாலும் சந்தோஷம்தான், நம்ம என்ன பண்ணாலும் ஓகே, அது பிரச்சனை இல்லை. டிசம்பர் 26 அல்லது 27 வருங்கிறாங்க. ஏன்னா டிசம்பர் 27 சல்மான் கானுடைய பிறந்த நாள். அந்த தேதியில வந்து இந்த படத்துக்கான அறிவிப்பு வரும். இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவுல பண்ணியிருக்கோம், இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு படமா இருக்கும். எங்களுக்கு வந்து நிறைய எனர்ஜி இருக்கு, அந்த படத்தோட ஆல்மோஸ்ட் ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், ஆனா உங்களுடைய பிளெஸ்ஸிங் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த பேட்டியில சொல்லியிருந்தாரு. அது கமல் சார் நடிச்சாலும் நடிக்கலைன்னாலும் இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். ஒரு தமிழ் டைரக்டர் ஹிந்தியில போய் ஒரு கலக்கு கலக்குறாரு, அவருக்கு பெரிய வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள். கமல் சார் நடிச்சாருன்னா டபுள் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். பார்ப்போம், டிசம்பர் 26 அல்லது 27 அறிவிப்பு வரும்பொழுது அதுல கமல் சார் இருக்காரா இல்லையா நமக்கு தெரியும். ஆக்டர் Kichaa sudeep கன்னடத்துல வந்து மிகப்பெரிய ஸ்டாரு, கன்னட பிக் பாஸ் இவர் தான் தொகுத்து வழங்குறாரு. ஸோ இவர்கிட்ட வந்து இந்த பிக்சரை காமிச்சு ஒவ்வொருத்தரை பத்தி கேட்பாங்களா, அந்த மாதிரி கமல் சாருடைய பிக்சர் இவருக்கு காண்பிக்கப்பட்டது. நடிப்பு அப்படின்னாலே நம்ம இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடிய முதல் ஆள் இவர் தான். இவர் வந்து இப்போ நடிப்பை பத்தி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு புத்தகமே போட்டிருக்காரு. ஸோ இவர் வந்து ஒரு பெரிய ரோல் மாடல். கமல் சாருங்கிறவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல். பர்ஃபார்மன்ஸுக்கு வந்து இவர் தான் ஒரு என்ன சொல்றது டெக்ஸ்ட் புக்கு மாதிரி. இவரை பார்த்து தான் நாங்கெல்லாம் வளர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் உலகநாயகன் Kamalhaasan அவர்களுக்கு புகழாரம் சூட்டி இருக்கிறார் நம்ம Kiccha Sudeep. If anybody names performer, யாராவது பர்ஃபார்மர்னு சொன்னா நமக்கு வந்து முத முதல்ல ஒருத்தரோட ஞாபகம் வரும்னா அது கமல்ஹாசனுடைய நேம் தான். Mister Kamal Haasan names comes to mind first அப்படின்னு சொல்றாரு. ஒரு கலைஞன் அப்படின்னாலே அது வந்து நமக்கு டக்குன்னு வந்து Kamalhaasan தான். ஒரு நடிகர்னா Kamalhaasan தான். அந்த மாதிரி நம்ம மைண்ட்லயும் அப்படிதான் இருக்கு. ஏன்னா ஏக் துஜே கேலியே மரோ சரித்திரா காலத்துல இருந்து இந்தியா ஃபுல்லா அப்படி இருக்கு. அங்க புஷ்பக்லாம் வந்ததுக்கு அப்புறம் புஷ்பக்லாம் எடுக்கிறப்ப பயங்கர பாப்புலர் Kamalhaasan வந்து பெங்களூர்ல எல்லாம் பயங்கர ஃபேன்ஸ் கமலுக்கு. ஆஃப்டர் எம்ஜிஆர் கமல்ஹாசனுக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம். இதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த இதுலயே சொல்லியிருப்பாரு கமல் சார் வந்து Apoorva singeeyham அந்த pushpak எபிசோடுடைய கடைசியில சொல்லியிருப்பாரு, அதாவது சில ஷார்ட்ஸ்லாம் வந்து ட்ரெயின்ல போறப்ப ட்ரெயின் பாஸ் பண்ற ஷார்ட்டை கையசைச்சிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி சில காட்சியெல்லாம் அவங்க காமிச்சிருப்பாங்க அதுல முடியிறப்ப. அப்ப வந்து கமல் சார் சொல்லியிருப்பாரு, என்னை வச்சு கேண்டிட் ஷார்ட்ஸ் எடுக்கணும்னு எம்ஜி ரோட்ல எல்லாம் கேண்டிட் ஷார்ட்ஸ் எடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. I was known ஹியர்னு சொன்னார் அவரு. என்னை வந்து இங்க எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு ரொம்ப அடக்கமா சொன்னாரு. He was most popular அங்க அப்படிங்கறத அவர் சொல்லிக்கல, பட் அதுதான் உண்மை, அவ்வளவு பாப்புலர். அந்த கடைசி காட்சி எடுக்கும் பொழுது இவங்க நம்ம அமலா வந்து ஒரு லெட்டர் மாதிரி எழுதி கொடுப்பாங்க, அது கீழே விழுந்துரும், அந்த கட்டருக்குள்ள போயிடும். அதை பத்தி கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட, நீங்க என்ன எழுதுனீங்க அப்படின்னு அமலா சொல்லுவாங்க. அப்ப கமல் சார் கேட்டாரு, எனக்கும் தெரியாது, ஏன்னா எனக்கு கையில அது கிடைக்கல, என்ன எழுதுனீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே பயங்கரமான சிரிப்பு. சூப்பரா இருந்தது அந்த எபிசோடு. அது எதனால வந்து டயலாக் இல்லாத படம், ஆனால் இதுல சவுண்ட் இருக்கும், டயலாக் இருக்காது. Dialogueless movie, songless movie. Dialogue இல்லைங்கிறப்ப இவர் ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறப்ப இப்ப சிங்கீதத்தை கேட்டப்ப அவருக்கு இப்ப வரையும் அதுக்கு பதில் தெரியல, ஆனாலும் நாங்க எடுக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னு சொன்னாரு. அதை இவங்க சொன்னாங்க, அனுஹாசன். அதாவது டயலாக் இருக்கிற மூவியை பாக்குறத விட டயலாக் இல்லாத மூவியை பாக்குறப்ப நான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்குள்ள எமர்ஸ் ஆகி பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம சிங்கீதம் சார் சொன்னார். என்ன சொன்னார்னா, நீங்க வந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம யூடியூப் வீடியோவே ஒரு வீடியோ பாக்குறோம்னு வைங்களேன், ஃபுல்லா பார்க்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம காதுல வச்சு கூட கேட்டுட்டு போகலாம். ஆனா பேசும் படம் மாதிரி ஒரு படத்தை வந்து நீங்க காதுல வச்சு கேட்க முடியாது, அது ஃபுல்லா விஷுவலா இருக்கும், நீங்க பார்க்க தான் முடியும். அது ஒரு காரணம். முன்னாடிலாம் 80கள்லாம் ஒளிச்சித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளிச்சித்திரம் அப்படின்னா திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், விதி, இந்த மாதிரி படங்களுடைய ஒளிச்சித்திரம் வரும். அதாவது அந்த படத்துல இருந்து ஒரு 1 hour ரேடியோல போடுவாங்க, தனியாவே ஒளிச்சித்திரத்துக்கு கேசட் இருக்கும். அதாவது விதி கேசட்லாம் ரெக்கார்டு பண்ணுச்சு. மோகன் சுஜாதா நடிச்ச விதி கோட் சீன்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கும், ஜெய்சங்கர் இருப்பாரு அதுல. அந்த டயலாக்லாம் மனப்பாடமா நமக்கு இன்னைக்கு வரையும் ஞாபகம் இருக்கிற அளவுக்கு இருக்கு. அதே மாதிரி திருவிளையாடல் இன்னைக்கு மனப்பாடமா இருக்கு, சரஸ்வதி சபதம், இது இந்த மாதிரி படங்கள் எல்லாம் ஆடியோக்காகவே வசனங்களுக்காகவே பெயர் பெற்றது. ஆனா பேசும் படத்துல அப்படி பண்ண முடியாது, நீங்க ஸ்கிரீனை தான் பார்க்கணும் ஃபுல்லாவே, எதுவும் காதெல்லாம் வச்சு கேட்க முடியாது, அந்த பக்கம் திரும்பிட்டு பார்க்க முடியாது. அது ஒரு காரணம் அப்படின்னு இல்ல கமல் சார் அழகா சொன்னாரு, புஷ்பக்கு ஒளிச்சித்திரம்லாம் கிடையாது அப்படின்னு. ஏன்னா அப்படி சொன்னாதான் தமிழ் ஆடியன்ஸுக்கு புரியுங்கிறதுனால. நிறைய இங்கிலீஷ்ல பேசுறத தவிர்த்து தமிழ்லயே பேசியிருக்கலாம். ஏன்னா இது வெகுஜன மக்களுக்கு போய் சேரணும்ல, ஒரு எலைட் ஆடியன்ஸுக்கு மட்டுமே நம்ம மட்டும் பார்த்தா போதுமா, சாதாரண ஆட்கள் எல்லாம் பார்க்கணும்ல, அந்த ஒரு குறை இருந்தது. இன்னும் கொஞ்சம் 45 மினிட்ஸ்ல முடிஞ்சு போச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்கலாம்னு தோணுச்சு. ஒரு ஏதோ இன்கம்ப்ளீட்டா முடிஞ்ச மாதிரி இருந்தது, ராஜபார்வை அளவுக்கு இல்லை. என்ன காரணம்னா எல் வைத்தியநாதன் அவர் ஒரு மியூசிக் டைரக்டர், அவரை கூப்பிட்டுருக்கலாம். ஏன்னா போன தடவை வந்து வைரமுத்தை கூப்பிட்டாங்க, அவர் நிறைய பேசினாரு, இன்னும் நிறைய பேர் பேசினாங்க. அது ரொம்ப ஒரு மணி நேரத்துக்கு மேல இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரமாவது இருந்திருக்கும். இதுவும் இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாம். கொஞ்சம் ஏதோ ஒரு குறை இருந்தது. அதாவது குறைன்னா என்ன, இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாமேங்கிற குறை. சீக்கிரமே முடிஞ்சிருச்சு, இன்னும் இந்த படத்தை பத்தி நிறைய பேசியிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் இருந்தது. பேசும் படம், அதாவது புஷ்பக்கு வந்து சவுண்டுக்குன்னே தனியா கான்சென்ட்ரேட் பண்ணி படம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா லைவ் சவுண்டா எடுக்கிறப்ப நிறைய பிரச்சனைகள் வந்ததுனால முதல்ல வந்து அந்த காட்சிகளை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சவுண்டுக்காக தனியா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படம் வந்து சென்சார் பண்ணும் பொழுது ஒரு மொழியில தான், அதாவது ஏதாவது ஒரு மொழி குறிப்பிட்டே ஆகணுங்கிறப்ப வின்சென்ட் மேனர் வந்து பெங்களூர்ல இருக்கு. அப்ப தவிர சப்சிடி கொடுத்தாங்க கன்னடால. படம் எடுத்தா அந்த எடுக்கிற படங்களுக்கு ஏதாவது ஒரு பைசா கிடைச்சது. அதனால சரி ரைட்டு, கன்னடத்துல முதல்ல எடுத்து அதுக்கப்புறம் எல்லா மொழியிலையும் டப் செய்யப்பட்டது இந்த படம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அவங்க வந்து டீனு ஆனந்த கூப்பிட்டுருக்கலாம், ஆனா அந்த படத்துல ஒர்க் பண்ண பல பேர் இறந்துட்டாங்க. அந்த பிச்சைக்காரரா நடிச்ச PL Narayana அவர் இறந்து போயிட்டாரு. அந்த ஃபரீதா ஜலால் அவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அதனால அவங்கள கூப்பிட முடியாது. பட் டினு ஆனந்த கூப்பிட்டுருக்கலாம். டினு ஆனந்த் தான் இப்ப லக்கி பாஸ்கர்ல நடிச்சார்ல, பேங்க் இதுவா ஹெட்டா நடிச்சார்ல. ஸோ அவரை கூப்பிட்டுருக்கலாம். அந்த வின்சென்ட் மேனர் ஹோட்டல், பெங்களூர்ல இருந்த ஹோட்டல், இப்போ அது வந்து ஐடிசியா மாறிடுச்சு மாடர்ன் ஏரால. அப்போ ஒர்க் பண்ண ஆட்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டுருக்கலாம். அப்ப மேனேஜரா ஒர்க் பண்ண ஆட்கள் யாராவது, படத்தோட வேற ஆட்கள், அதாவது அவங்க கூப்பிடலன்னா ஒண்ணு அவங்களுக்கு வந்து அவங்க இப்போ உயிரோட இல்லைன்னு அர்த்தம், இல்லைன்னா அவங்களோட ரிலேஷன்ஷிப் இல்லைன்னு அர்த்தம். அதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பட் டீனு ஆனந்துக்கும் கமல் சாருக்கும்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான், அவரை கூப்பிட்டுருக்கலாம். ஏதாவது ஒரு வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் நமக்கு கிடைச்சிருக்கும், வேற ஒரு ஆங்கிள். அப்படிதான் அந்த மெஜிஷியனா ஒர்க் பண்றவர் இருக்காரா என்னன்னு தெரியல, மெஜிஷியனா நடிச்சவர், அந்த மாதிரி இன்னும் சில பேரை கூப்பிட்டுருக்கலாம்னு ஒரு 3 பேர் மட்டும் இருந்தது ரொம்ப குறையா இருந்தது. Kamalhaasan, அமலா, இவர் நம்ம டைரக்டர், 3 பேரை மட்டும்தான் கூப்பிட்டாங்க. நாகஸ்வின் இந்த படத்துல ஒர்க் பண்ணாத ஆளை அவரை கூப்பிட்டாங்க. வேற அது கரெக்டு தான், அது அவர் கூப்பிட்டது கரெக்டு தான். இன்னும் வேற யாராவது படத்துல வேலை பார்த்தவங்க, அந்த பூர்ண பிரக்ஞா எல்லாம் போன படத்துக்கு வந்தார்ல, அந்த மாதிரி ஆட்கள் யாராவது கூப்பிட்டுருக்கலாம், இன்னும் பெட்டரா இருந்திருக்கும். பட் ஒவ்வொருத்தரோட ஒர்க்கு அவங்களோட இதெல்லாம் இருக்கு, ஷெட்யூல்லாம் இருக்கு. அதை மீறி இவ்வளவு பேர் வந்திருந்தாங்க. நம்ம ரோஹிணி வந்திருந்தாங்க இந்த படம் பாக்குறதுக்கு. ஏராளமான பேர், நமக்கு தெரிஞ்ச ஆட்களே நிறைய பேர் வந்திருந்தாங்க. இவங்க கூட கிருத்திகா உதயநிதி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து படத்தை பார்த்தாங்க. போன படத்துக்கு வந்திருந்தவங்க சில பேர் இந்த படத்துக்கு இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது, க்ரௌடு அப்படிதான் இருந்தது.